கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாயாகப்பட்டவர் ஸ்தானத்துல பயிற்சியாகி வரார் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் ஏழாம் தேதி பயிற்சி ஆகிறார் ராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் கொஞ்சம் கெடுபலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் ஏன்னா உபஜயஸ்தானத்திற்குரியவர் மூன்றாம் இடத்திற்குரியவரும் அடுத்து அஷ்டமாதிபதியும் இந்த செவ்வாய் இதனால் வரைக்கும் பதினோராம் இடத்துல நீச்சமாக இருந்து எல்லா தொந்தரவுகளையும் கடைசி நேரத்துல கேன்சல் பண்ணிருப்பாங்க வாய்ப்புகள் கை நழுவி போகிறதுக்கு உண்டான அதிகப்படியான அமைப்புகள் வேலையில் இன்டர்வியூக்கெல்லாம் எல்லாத்துக்கும் போயிட்டு அங்க போய் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு பயமும் பதட்டமும் அங்க வந்து அந்த இடத்துல என்ன செய்வது அறியாதுன்னா அந்த இடத்த அப்படியே நீங்க கேன்சல் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு தருணம் இதெல்லாமே இந்த ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல இருந்திருக்கும் கன்னி ராசி என்பர்கள் யாராவது இன்டர்வியூல ஃபெயில் ஆகுவாங்கன்னு சொன்னா நம்புற மாதிரி இருக்கா அந்த அளவிற்கு ரொம்ப திறமையும் ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமும் எந்த இடத்துல எப்படி பேசலாம் எந்த காரியத்தை சாதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு துரிதமான ஒரு திறமை உடையவர்கள் இவர்களுக்கே அந்த இன்டர்வியூல பயம் இன்டர்வியூல ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்னா இது இவர்கள் மனம் சார்ந்த பிரச்சனை கிடையாது கிரகங்கள் சார்ந்த பிரச்சனை அந்த பதினோராம் இடத்துல அந்த செவ்வாய் நீச்சமாக இருக்கும் போது அளவுக்கு அந்த பிரச்சனைகளை அடுத்து மறு திருமண வாழ்க்கை கடந்த மாதங்களாக உங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை நல்லா வாழ்க்கை வாழணும்னு நினைச்சு நீங்க தேடி தேடி கண்டுபிடிச்சு அந்த இரண்டாவது திருமணம் பண்ணிருப்பீங்க அந்த திருமணத்திலேயே ஒரு தோல்விகள் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இது எல்லாத்தையுமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல இந்த செவ்வாய் நீச்ச செவ்வாய் கொடுத்திருப்பாரு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு இருக்கும் இந்த நாட்களும் பனிரெண்டாம் இடம் விரையஸ்தானம் அப்படி இருக்கும் போது இந்த இழப்புகளை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்திற்கு ஆளாக கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது ஏன்னா உங்களுடைய செவ்வாயாகப்பட்டவர் பனிரெண்டாம் இடத்துல உங்களுடைய உபஜயஸ்தானத்தையும் பார்க்கிறார் அப்படி இருக்கும் போது ஒரு இடமாற்றத்தை செஞ்சுக்க போறீங்க அந்த இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு பழைய நிவர்த்தது அதன் மூலமாக பெறக்கூடிய ஒரு தருணம் எதிர்த்து பேசி எனக்கு வேண்டவே வேண்டாம் இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு விலகக்கூடிய அளவிற்கு அந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு இதுல இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான இழப்புகள் விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் அவங்களுக்காக நீங்க சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க கடன் வாங்கி செஞ்சுருப்பீங்க இப்போ அவங்க உங்களை டாடா பை பை சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்து போகக்கூடிய ஒரு டைம் என்னடா இது நம்ம அவங்களுக்காக செஞ்சோம் அவங்க பாட்டுக்கு இப்படி போறான் அவங்க பாட்டுக்கு இப்படி போறாங்க அப்படின்னு ஒரு மன உளைச்சல் இது எல்லாத்தையுமே நீங்க இப்போ என்ன பண்ண போறீங்க நல்லா அதையும் கடந்து செல்லக்கூடிய எவ்வளவோ சந்திச்சிட்டோம் இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ராசி என்பர்கள் அந்த இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான விரயங்களை செய்யறதுக்குண்டான ஒரு நேரம் இந்த அறுபது நாட்கள்ல அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்கன்னா கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிக்கோங்க போஸ்ட்போன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அறுபது நாள் கழிச்சு செய்யும் போது அது பெரிய இழப்புகளை உங்களுக்கு கொடுக்காது இப்ப இவர்கள் வெளிநாடு செல்வதற்காக நீங்க தான் அந்த குடும்பத்துல ஒரு பெரும் முயற்சி எடுத்து சில விஷயங்கள்லாம் முன்னேற்பாடா செய்யணும் அப்படின்ற பட்சத்துல அறுபது நாள் கழிச்சு செய்யுங்க அதற்குண்டான ஒரு நடவடிக்கைகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இல்ல மேடம் எனக்கு இந்த அறுபது நாளுக்குள்ள அவங்க காலக்கெடு குடுத்திருக்கிறாங்க இந்த நாளுக்குள்ள நாங்க செய்யணும் இது எங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும் உங்களுடைய பணங்கள் கொஞ்சம் உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இளைய சகோதர சகோதரிகள்னால உங்களுக்கு பெரிய அளவுக்கு லாபங்கள்ன்றது இந்த காலகட்டத்துல கிடையாது அடுத்து உங்களுடைய ருணரோக சத்துருஸ்தானத்தை பாக்குறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் கடன் அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அறுபது நாட்கள்ல எவ்வளவு கம்ப்ரஸ் பண்ணி உங்க செலவுகளை குறைக்க முடியுமோ குறைங்க இல்லாட்டி கடன்னால சில விஷயங்கள் லாம் மாட்டிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தொழில் சம்பந்தமான கடன்கள் வாங்குங்க அது ஒரு பெரிய பிரச்சனையே கொடுக்காது ஏன்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய உபஜய உபஜயஸ்தானாதிபதிதான் அதனால உங்களுக்கு அந்த தொழில் சம்பந்தமான சில கடன்களை வாங்கும் போது அதுல மாற்று ஏற்பாடுகள்ன்றது இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பனிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால இதுவரைக்கும் இருந்த திருமண தடைகள் இந்த ராசி என்பர்களுக்கு வெகுவாக விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏற்கனவே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இப்பதான் அவர் மெதுவா நகர்ந்து வந்துட்டு இருக்கிறாரு உங்களுக்கு உண்டான திருமண தடையை நீக்கிறதுக்கு இப்போ இந்த செவ்வாயினுடைய பார்வையும் சேர்ந்து வர்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு திருமண தடைகள் நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்க உள்ளூர்லயே வரங்கள் கிடைக்காது வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட வரன்கள் தான் கண்டிப்பா கிடைக்கும் அத ரொம்ப சந்தோஷமா ஏற்று நீங்க இருந்தீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு வளர்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு வேலை மாற்றத்தை வெளிநாடு மாற்றத்தை உண்டான ஒரு நேரம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த அறுபது நாள்ல நிறைய விசா வாங்குறது அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்ல நீங்களாவே வாலண்டரியா போய் சில ஆன்சைட் ஜாப் வாங்குறது இது எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போகுது ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து அது செவ்வாய் ஆக்டிவேட் ஆகிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய ஜனநகால தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி வைக்கணும் குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்